Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அரியலூர் அப்டேட்டு. அந்த அப்டேட் என்னன்னு பார்த்துருவோம்னா, Zee தமிழ் வந்து நடத்தும் பார்த்தீங்களா சரிகமபா, அது வந்துட்டு முதல் கட்ட குரல் தேர்வு வந்து நடக்க போகுது. அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன டைட்டீரியான்னு பார்த்தீங்கன்னா, 6 to 14 வயசுக்குள்ளே இருக்க உங்கள் குழந்தைங்கள வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு சபர்மதி வித்யாலயா CBSE பள்ளிக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டு போகணும். கொல்லாவரம் ரோடு, அரியலூர், இங்கே வந்து நடக்க போகுது. அதனால் நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்க வந்து நல்லா பாடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் குழந்தைங்கள வந்துட்டு 6 to 14 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்கள வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகலாம். அங்கே வந்துட்டு டெஸ்ட் நடக்கும். அதில் வந்து செலக்ட் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் முதல் கட்ட தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கட்ட தேர்வுகள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு Zee தமிழில் வந்துட்டு உங்கள் குழந்தைங்க வந்து பாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அரியலூர் மாவட்டத்தில் வந்து நடக்க இருக்குது. அதனால் வந்துட்டு அரியலூர் சுற்றி இருக்க மக்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் காலையில் வந்துட்டு காலையிலேயே வந்து போயிடலாம். அங்கே வந்துட்டு சபரிமலை வித்யாலயா கொல்லவரம் போகிற ரோட்டில் இருக்குது. சபரிமலை வித்யாலயாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா 6 to 14 வயசுக்கு உள்ள உள்ள குழந்தைங்கள்லாம் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். அவங்க வந்து பாடுவாங்கன்னா நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகலாம். முதல் கட்ட நேர்முக தேர்வு தான். நீங்கள் வந்துட்டு அங்கேயே போய் பாடி காமிச்சு உங்கள் குழந்தைங்க வந்து நல்லா பாடினாங்கன்னா அங்கேயே வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்லாம் போயிட்டு இந்த சீசன் 4ல் வந்துட்டு பாடுறதுக்கான சான்ஸ். இது வந்து சீசன் 4க்கான முதல் கட்ட குரல் தேர்வு வந்து நடந்துகிட்டு இருக்கு. சரிகமபா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க Zee தமிழில். சூப்பர் சிங்கர் எப்படி வந்துட்டு ஸ்டார் விஜயில் வந்து போயிட்டுருக்கோ அது மாதிரி வந்துட்டு Zee தமிழில் வந்துட்டு சரிகமபான்னு போயிட்டுருக்கு. அதனால் வந்துட்டு உங்கள் குழந்தைங்க வந்துட்டு நல்லா பாடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆகஸ்ட் 17 சனிக்கிழமை காலையில் 10 மணி முதல்ல வந்துட்டு இந்த தேர்வு வந்து நடக்க இருக்குது. அதனால் வந்துட்டு மறக்காமல் உங்கள் குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் பாருங்கள் அந்த அப்டேட்டு அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். இதுதான் அது. நேற்று தான் எனக்கு வந்து கிடச்சிச்சு. என்னால் வந்து இது பண்ண முடியல. நேர்முக தேர்வு எல்லாமே போட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வந்து நல்லா பாடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போங்க. நம்ம அரியலூரில் தான் நடக்குது. கொல்லவரம் போகிற ரோடு தான். அரியலூர்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து போக முடியும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு 10 மணிக்கு முன்னாடி வந்து போயிடுங்க. 10 மணிக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. 10 மணிலேருந்து தேர்வு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. இப்போ வந்துட்டு நம்ம அரியலூரை சுற்றி இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி வந்துட்டு குரல் தேர்வு வந்து நடக்க இருக்குது. சரிகமா பாதாவுக்கு Zee தமிழில் வந்து நடக்கிற ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு 6 வயதுலேருந்து 14 வயசுக்குள்ள குழந்தைங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரியலூரை சேர்ந்தவங்களுக்கு வந்துட்டு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு தான், மறந்துடாதீங்க. என்னால் வந்து நேற்றே வந்து வீடியோ பண்ண முடியல, எனக்கு நேற்று தான் தெரிய வந்தது. அதனால் வந்து மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்கள் தெரிஞ்சவங்க வந்து குழந்தைங்க வந்துட்டு நல்லா பாடுவாங்க அப்படின்னா, அரியலூரில் சுற்றி பக்கத்தில் இருக்கவங்க யாராவது நல்லா பாடுவாங்கன்னா அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம்.